வணக்கம். அடுத்த question Hari Arivazhagan seven nine one அப்படிங்கிற ஐடியிலேருந்து கேட்டிருக்காங்க. எனக்கு வயது எழுபத்தி மூணு, வருமானம் மாதம் ஒரு லட்சம். நான் எஸ்ஐபி இன்வெஸ்ட் செய்வது சரியா அல்லது வேறு சேமிப்புக்கு வழி சொல்லவும்னு கேட்டிருக்காங்க. இப்போ இவருடைய கொஷின் பண்ணி பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து எழுபத்தி மூணு வயசாகியும் எழுபத்தி மூணு வயசு ஆயிடுச்சு, ஸ்டில் வந்து is earning ஒரு லட்ச ரூபா வந்து மாதம் மாதம் வருது. அவர் எஸ்ஐபி பண்ணலாமான்னு கேட்குறாங்க. இப்போ அவர் எப்போ எஸ்ஐபி பண்ணலாம் அப்படின்னதுன்னா, அவருக்கு வந்து தேவையான மணி இருக்குது. இந்த எஸ்ஐபி வந்து எனக்கு இம்மீடியட்டாக தேவையில்லை, நான் வந்து இருக்கிற வரையும் இன்வெஸ்ட் பண்ணிகிட்டே இருக்கேன், அதில் ப்ராஃபிட் வந்ததுன்னா நான் அதை எடுத்துக்க போகிறேன். சப்போஸ் ப்ராஃபிட் இல்லை அல்லது ப்ராஃபிட் கொஞ்சம் கம்மியாக வருது அப்படின்னதுன்னா நான் வெயிட் பண்ணுறேன், ஸோ that வந்து it can pass it on to the next generation, என்னோடய பையனுக்கோ பேரனுக்கோ போட்டும் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் அவர் வந்து எஸ்ஐபி வந்து போடலாம். அதுலேயும் அவருக்கு வந்து மாதம் ஒரு லட்சம்னா எவ்வளோ ரூபாய் வந்து அவருக்கு தேவைன்னு பார்த்துக்கணும். அவருக்கு வந்து எவ்வளோ தேவை, அதுக்கப்புறமா ஏதாவது கொஞ்சம் இம்மீடியட்டாக ஏதாவது பணம் வேணும்னா அந்த மணியை வச்சுட்டு மீதி இருக்கக்கூடிய மணியை போடலாம். அதாவது எழுபத்தி மூணு வயசுக்காரங்களும் எஸ்ஐபி போடலாம், பதினெட்டு வயசுக்காரரோ இருபத்தோரு யார் வேணாலும் எஸ்ஐபி போடலாம். எஸ்ஐபி போடுறதுக்கு வந்து உங்களுக்கு ஒரு கால அவகாசம் இருக்கணும். அந்த மணி உங்களுக்கு இம்மீடியட்டாக தேவைப்படலைன்னா எழுபத்தி மூணு என்ன தொண்ணூற்றி மூணு வயசு ஆளு கூட எஸ்ஐபியில் போடலாம், எந்த பிரச்சனையும் கிடையாது. J Vijay eight eight five one அப்படிங்கிற ஐடியிலேருந்து கேட்டிருக்காங்க. சார், எனது அப்பா மியூச்சுவல் ஃபண்டில் எஸ்ஐபி மாதம் ஐயாயிரம் ரூபாய் செலுத்தி வருகிறார். அவர் தற்போது இறந்து விட்டார். அந்த அக்கௌண்ட்டில் நான் எஸ்ஐபி தொடரலாமா? இதனால் ரீடீம் செய்யும்பொழுது ஏதேனும் பிரச்சனை வருமா அப்படிங்கிறாங்க. சி ஃபஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் வந்து மியூச்சுவல் ஃபண்டில் ஒருத்தர் இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருக்கிறவங்க இறந்து போயிட்டாங்க அப்படின்னா நம்ம முதல்ல என்ன பண்ணணும் அப்படின்னதுன்னா அதை வந்து டிரான்ஸ்மிஷன் ஆஃப் யூனிட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இவருடைய கேஸில் வந்து அவங்க அப்பா வந்து இறந்து போயிட்டாரு அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ அவங்க அம்மா இருக்காங்க. சப்போஸ் அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டில் வந்து அவங்க அப்பா வந்து அவங்க அம்மாவை நாமினியாக போட்டிருக்காங்க அப்படின்னு சொன்னதாக இருந்ததுன்னா இப்போ இவங்க வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னதுன்னா அந்த டிரான்ஸ்மிஷன் ஆஃப் யூனிட்ஸ் அதில் என்ன இது இருக்கோ அதை வந்து அவங்க அம்மாவுக்கு மாற்றுறதுங்கிறது ஈஸி. சப்போஸ் இவருடைய பேரையுமே போட்டிருக்காங்க, இவருக்கு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் அவங்க அம்மாவுக்கு ஃபிஃப்டி பர்சன்டேஜ், அல்லது அவங்க அம்மாவையே போடல இவரையே போட்டிருக்காங்க அப்படின்னதுன்னா ஃபஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் வந்து என்னென்னா அவங்க அப்பாட்டேருந்து எய்தர் அவங்க அம்மா பேர்லேயோ அல்லது இவர் பேர்லேயோ டிரான்ஸ்மிஷன் ஆஃப் யூனிட்ஸ்ன்னு சொல்லிட்டு அதில் என்ன அமௌண்ட் இருக்கோ அது வந்து அவங்களுக்கு போகணும். போயிடுச்சு அப்படின்னதுன்னா முன்னாடி அவங்க அப்பா பேர் இருந்த இடத்துல நாளைக்கு வந்து அவங்க அம்மா பேர் இருக்கும் அல்லது இவருடைய பேர் இருக்கும். அதுக்கப்புறமா அவர் இன்வெஸ்ட் பண்ணணும். அது மாதிரி இன்வெஸ்ட் பண்ணும்போது இது வந்து ஆஸ் சச் அவர் அவரே இன்வெஸ்ட் பண்ண மாதிரி கணக்கு வந்துடும். அப்போ வந்து ரிடம்ஷன் எடுக்கிறது வந்து ஈஸி. அதை விட்டுட்டு முதல்ல கண்டினியூ பண்ணவே முடியாது. ஏன்னா இப்போ நாளைக்கு வந்து பேங்க்லேயும் நீங்கள் வந்து சொல்லணும், மேபி உடனே சொல்லணுன்னா கூட ஒருத்தர் இறந்து போன போது இறந்து போனவருடைய அக்கௌண்ட்லேருந்து மாதம் மாதம் எஸ்ஐபி போடுறது அப்படிங்கிறது வந்து ஒரு தவறு தான், ஒரு தவறுதலான ஒரு ப்ராக்டிஸ். அதை வந்து நம்ம என்டர்டெயின் பண்ணக்கூடாது. ஸோ நீங்கள் அதனால் அதை பண்ணாதீங்க. அதனால் அது மாதிரி நீங்கள் பண்ணிங்கன்னா டெஃபினட்டாக ரீடிங் பண்ணும்போது பிரச்சனை இருக்குமானா கண்டிப்பாக இருக்கும். அது மாதிரி பண்ண வேண்டாம். டிரான்ஸ்மிஷன் ஆஃப் யூனிட் பண்ணிவிட்டு உங்கள் பேர்லேயே வந்துடும். அதுக்கப்புறமா இன்வெஸ்ட் பண்ணுறது வந்து will be a better option. Esakki Siva three nine two six அப்படிங்கிற ஐடியிலேருந்து கேட்டிருக்காங்க. How to check my balance S I P and how to get my five year S I P maturity amount அப்படின்னு கேட்டிருக்காரு. இப்போ வந்து பார்த்தோன்னா நீங்கள் ஒரு மியூச்சுவல் ஃபண்டில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னதுன்னா, இப்போ ஒரு ஆப் மூலமாக இன்வெஸ்ட் பண்ணுறீங்கன்னா அந்த ஆப்பில் வந்து நீங்கள் வந்து லாகின் பண்ணி பார்த்தீங்கன்னா எவ்வளோ ரூபா போட்டிருக்கீங்க, இன்றைக்கி என்ன வேல்யூ அப்படிங்கிறது எல்லா எல்லா ஆப் கொடுக்குறவங்க வந்து கொடுப்பாங்க. இப்போ எங்களை மாதிரி ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் டிஸ்ட்ரிபியூட்டர் மூலமாக பண்ணிங்கனாலும் we are also providing app, இதில் மூலமாகவும் நீங்கள் பார்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா ரெண்டு ரெஜிஸ்ட்ரார் இருக்காங்க, கேம்ப்ஸ்ன்னு ஒருத்தங்க, கே ஃபின்டெக்னு இருக்காங்க. ஸோ அங்கே லாகின் பண்ணி கூட நீங்கள் என்ன வேல்யூ இருக்குங்கிறத பார்க்கலாம். அது தவிர வந்து five years H I S I P maturity amount எவ்வளோன்னு கேட்குறாரு. சப்போஸ் அவர் வந்து பத்தாயிரரூபாய் எஸ்ஐபி மந்த்லி போட்டார்னா அவர் ஒரு லட்சத்தி இருபதாயிரரூபா போடுவார். அது அஞ்சு வருஷத்துக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னதாக இருந்ததுன்னா அவர் போடக்கூடிய தொகை வந்து ஆறு லட்ச ரூபா. அதோடைய வேல்யூ வந்து பார்த்தீங்க அப்படின்னதுன்னா நைன் லேக்ஸ் இருக்கும் approximately at the rate of fifteen percentage. அடுத்த question Subramaniam Peral three eight five two அப்படிங்கிற ஐடியிலேருந்து கேட்டிருக்காங்க. இடிஎஃப் போடலாமா, எக்ஸ்பிளைன் பண்ணுங்கள் சார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இடிஎஃப் அப்படிங்கிறது வந்து எக்ஸ்சேஞ்ச் ட்ரேடட் ஃபண்ட். ஸோ இதில் வந்து நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொன்னதாக இருந்ததுன்னா இடிஎஃப்பில் வந்து நீங்கள் முதல்ல ஒரு டிமேட் அக்கௌண்ட் இருக்கணும், அப்போ தான் பண்ண முடியும். ஆர் இடிஎஃப் இல்லாமல் இடிஎஃப் மாதிரி நான் வந்து இண்டெக்ஸ் ஃபண்டில் நான் போடணும் அப்படின்னா டிமேட் அக்கௌண்ட் வேண்டாம், நீங்களாகவே இன்வெஸ்ட் பண்ணலாம். பட் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இண்டெக்ஸ் ஃபண்ட், இடிஎஃப் ஃபண்ட் இதெல்லாம் வந்து பேசிவ் ஃபண்ட் அப்படிங்கிற கேட்டகரியில் வந்து வரும். அதுக்கான ரிட்டர்ன் வந்து relatively less compared to the actively manage fund. So நீங்கள் லாங் டேர்மில் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னதுன்னா ஆக்டிவில் கொடுக்கும்போது ஃபண்ட் மேனேஜர் வந்து மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டிக்கு ஏற்ற மாதிரி அவங்க ப்ளே பண்ணி நிறைய ரிட்டர்ன் எடுத்து கொடுக்கறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ என்னை பொறுத்தவரையும் இடிஎஃப் வந்து நான் டெஃபினட்டாக நான் ரெக்கமெண்ட் பண்ண மாட்டேன். பட் நீங்கள் வந்து இல்லை சார் எனக்கு வந்து எந்த டிஸ்ட்ரிபியூட்டர் யார் மேலேயும் நம்பிக்கை கிடையாது, நான் வந்து நானே தான் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா தென் இடிஎஃப் நீங்கள் வந்து இடிஎஃப்ஓ அல்லது இண்டெக்ஸ் ஃபண்ட்லையோ நீங்கள் தாராளமாக இன்வெஸ்ட் பண்ணலாம். A R S two six one eight அப்படிங்கிற ஐடியிலேருந்து கேட்டிருக்காங்க. சார் நான் ஹவுஸ் ஒய்ஃப், என்னோடய ஹஸ்பண்ட் பிஸ்னஸில் ஏதும் ப்ராஃபிட் இல்லை, நான் அப்ஸ்டாக்ஸ் ஆப்பில் டிமேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி அண்டர் ஃபைவ் ஹண்ட்ரட் ஸ்டாக்ஸாக இன்வெஸ்ட் பண்ணுறேன். நான் two thousand rupees Nifty fifty S I P three இயர்ஸ்க்கு இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஆனால் த்ரீ இயர்ஸுக்கு அப்புறம் மார்க்கெட் டவுன் ஆச்சு அப்படின்னா நான் கேட் கட்டின மந்த்லி எஸ்ஐபி என்ன ஆகும், என்னோடய டோட்டல் அமௌண்ட் ப்ளஸ் இன்ட்ரெஸ்ட் எப்படி ரிட்டர்ன் வரும், சேஃப்டி இருக்கா அப்படின்னு கேட்டிருக்காங்க. சி ஃபஸ்ட் அண்ட் ஃபோர்மோஸ்ட் வந்து இவங்களுடைய கொஷினில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஹவுஸ் ஒய்ஃபு, அவங்களுக்கு வந்து ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா எதுவுமே தெரியல. ஐநூறுரூவாய்க்கு கீழே இருக்கக்கூடிய ஸ்டாக்காக பார்த்து இன்வெஸ்ட் பண்ணுறேன் அப்படிங்கிறாங்க. முதல்ல வந்து இந்த ஐநூறுரூவா ஸ்டாக் கீழே இருக்கிற ஸ்டாக்கு தான் நல்லா பர்ஃபார்ம் பண்ணணும், அதுக்கு மேலே இருக்கிறது பண்ணாதுன்னு யார் அவங்களுக்கு சொன்னாங்கன்னு தெரியாது. ஸோ இப்போ வந்து இவங்களோட கொஷின்லேருந்து பார்த்தீங்கன்னா க்ளூலெஸ், ஏதோ அங்கங்கே ஒரு வீடியோ கேட்குறது பார்க்குறது அது மாதிரி பண்ணுறாங்க. இது வந்து ஹைலி டேஞ்சரஸ், இது பண்ணக்கூடாது நம்பர் ஒன். நம்பர் டூ வந்து அவர் வந்து ரெண்டாயிரம் ரூபா நிஃப்டி ஃபிஃப்டியில் போட்டுட்ருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ வந்து நிஃப்டி ஃபிஃப்டியில் வந்து மூணு வருஷம் போட்டாங்க அப்படின்னதுன்னா அவங்க போடக்கூடிய தொகை எழுபத்தி ரெண்டாயிரரூவா. At the rate of fifteen பர்சன்டேஜில் அது வந்து தொண்ணூற்றி ரெண்டாயிரரூபா இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அவங்களுடைய கேள்வி வந்து நாளை கட்டினது திருப்பி கிடைக்குமா அப்படின்னா அதுக்கு வந்து கேரண்டி கிடையாது. இப்போ இந்த மாதிரி கட்டிட்டு கோவிட் மாதிரி வந்ததுன்னு வச்சுங்களேன், இந்த நைன்ட்டி டூ வந்து என்ன ஆச்சுன்னா அது வந்து ஒரு அறுபதாயிரரூபா போயிடுச்சு அப்படின்னா அவங்க வந்து ஐயோ நான் எழுபத்தி ரெண்டாயிரரூபா கட்டினேன் இன்றைக்கி அறுபதாயிரரூபா தான் ஆச்சு அப்படின்னு அவங்க புலம்பக்கூடாது. இப்போ மூணு வருஷம் கட்டிட்டு அவங்க மூணு வருஷம் கழித்து மார்க்கெட் நல்லா இருந்ததுன்னா அந்த மணி எடுத்துக்கலாம். அதர்வைஸ் ஒரு one or or otherwise one or two years அவங்க வெயிட் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக மேலே கிடைக்கும். அவங்களுக்கு வந்து யாரும் அந்த மணி வந்து ஜீரோ அது மாதிரிலாம் ஆகவே ஆகாது. இன்பிட்வீன் வந்து கொஞ்சம் வாலட்டிலிட்டி இருக்கும். மூணு வருஷத்தில் கிடைக்கலன்னா another one or two years wait பண்ணாங்கன்னா கண்டிப்பாக அவங்க போட்ட காசை விட கூட தான் கிடைக்கும். கொஞ்சம் வெயிட் பண்ணுறதுக்கான மனநிலையில் அவங்க இருக்கணும்.
மேலும் ettamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.